உண்டு. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுங்கிற முதல் கான்செப்டே வந்து அலெக்சாண்டர் கமிஷனர் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கும்போது தான் இது வந்தது. ஸோ அவர் தான் இதுக்கு மூல வித்து. ஸோ அவர் இருக்கும்போது தான் இந்த கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அண்ட் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஆரம்பிச்சு, இது வந்து சிறுதொழில் முனைவோருக்காக மட்டுமே ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அப்படித்தான் இது அந்த இதுல வளர்ந்தது. அதே மாதிரி சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், ஒரு டிவிஎஸ் குரூப், ஒரு சிம்சன் குரூப், இவங்கெல்லாம் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு சப்ளையர் பேஸா வந்து இந்த ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ்க்காக நிறைய சிறு தொழில் குறுந்தொழில்கள் வந்து வளர்ச்சி அடைய தகுந்த ஒரு திட்டங்களை வந்து அவங்க வகுத்து கொடுத்தாங்க. இதுல இந்த கூட இது பண்ணும்போது அந்த காலத்துல வந்து மிஸ்டர் ஸ்ரீனிவாச ராவ், MS Parthasarathy, mister Narasimhan, அப்புறம் ஏவி வரதராஜ்.